வந்து உயிருக்கு வச்ச சேதம் அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து விஜய் சார் வந்து நடத்துன்னு ஆசைப்பட்டிருக்காரு. பட் ஆனால் நல்லபடியாக நடக்கணும். ஆனால் பட் இந்த சுச்சுவேஷனால் நம்ம வந்து அரசையும் மதிக்கணும். ஓகேவா? ஹாய் கைஸ், நான் உங்கள் Actorismail. Vijay வந்து கட்சி தொடங்கிட்டார். கண்டிப்பாக அதை பற்றி நம்ம நிறையா பேசணும்னு நினச்சோம். லேட்டாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. சந்தோஷம், நல்லா வரட்டும், மக்களுக்கு நிறையா சேவைகள் செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் மனதார வாழ்த்துறேன். அதுமாரி மாநாடு நடத்துகிற இடத்துல வந்து ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. டிராஃபிக் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க நடத்தக்கூடிய மாநாடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 42 ஏக்கர் இடம். ஓகே, ஆக்சுவலாக அந்த இடத்துல நடக்கும்போதுனா நிறைய மக்கள் வருவாங்க, எல்லாம் வருவாங்க. அது இல்லாமல் கார் பார்க்கிங் வந்து அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் பண்ணியிருக்காங்க போது நிறைய ஃபஸ்ட்டு வந்து நிறைய ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த மாநாடு நடத்துகிறதா இருந்தால் போலீஸ் சில விஷயங்கள் கொடுக்கும், அதுக்கு வந்து பதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் யார் வருவா என்ன வருவான்னு கேட்பாங்க. அதுக்கு மாரி ஃபஸ்ட்டு வந்து 1.5 லட்சம் பேர் வருவான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறமேல அவங்களே சொல்லியிருக்காங்க இல்லை 50,000 பேர் வருவாங்க அப்படின்னு இருக்காங்க. அது ஒரு குழப்பம்தான். ஓகேவா? இந்த குழப்பத்தினாலேயே வந்து அங்கே வந்து கண்டிப்பாக அங்கே மாநாடு நடந்தால் டிராஃபிக் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த இடத்துல வந்து நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 11, 12 நடக்கிற மாதிரி ஒரு செய்திகள் போயிட்டுருக்கு. அது கன்ஃபார்ம் ஆனவுடனே விஜய் சார்பில் நமக்கு வரும். கண்டிப்பாக மாநாடு போய் என்ஜாய் பண்ணுவோம். கண்டிப்பாக என்ன விஷயம் சொல்கிறாரு அப்படின்னு கேப்சர் பண்ணுவோம். இதனால நல்ல விஷயமாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து நடக்கும்போது டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா ஆம்புலன்ஸ் நிறையா போவோம், எமர்ஜென்சி போவோம், ஹாஸ்பிட்டல் உள்ளவங்க போவாங்க. அவங்க போகிறதுக்கெலாம் வந்து உயிருக்கு வச்ச சேதம் அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து விஜய் சார் வந்து நடத்துன்னு ஆசைப்பட்டிருக்காரு. பட் ஆனால் நல்லபடியாக நடக்கணும். ஆனால் பட் இந்த சுச்சுவேஷனால் நம்ம வந்து அரசையும் மதிக்கணும். ஓகேவா? காவல்துறையும் மதிக்கணும். காவல்துறை சொல்கிறத நம்ம கேட்கணும். அந்த விஷயத்தை மாதிரியாக இருக்குது. ஏன்னா ஒரு தீபாவளி டைம் இருக்குது. இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விஜய் மாநாட்டுக்கு வந்து விஜயில் கட்சியில் உள்ளவங்களை தவிர விஜயை பார்க்க வரவங்களாம் வருவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் இல்லைன்னா ஒரு 3 லட்சம் பேர் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து மாநாடு வந்து அதுக்கு மழை சீசன் வேறு வருது, பலதும் இருக்குது. விஜய் வந்து இதுக்கு என்ன அவருக்கு யோசனை சொல்லணும்னு தெரியல. ஒரு அச்சத்துலேயும் ஒரு கட்டுப்புலையும் தான் இருப்பார். என்னடா இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த 23க்கு சம்திங் பேக்கில் சென்னையில் வேறு திமுக மாநாடு நடக்குது அப்படிங்கிற மாதிரி சில ஒரு கூட்டம், ஏதாவது கூட்ட மீட்டிங்னு கேள்விப்பட்டேன். அது அது நடந்தால் கூட இங்கே உள்ள வரவங்க அங்கே மிஸ் ஆகும், இங்கே உள்ள இங்கே இருக்கும். ஒரு மாநாடுனா எல்லாமே போயிட்டு அங்கே என்ன சொல்கிறாங்க அதை கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. காவல்துறை சொன்னது வந்து ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. விஜய் சார் வந்து நல்ல முடிவு எடுப்பார். அவர் என்றைக்குமே எடுத்தால் சூப்பராக இருக்கும். thalapathi முடிவு எடுத்தால் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு வந்து 11, 12 வந்து மாநாடு நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். என்ன சில விஷயங்கள் அப்படி தான் சென்னையில் போயிட்டுருக்குது. முழு தகவல் கிடைச்சோன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக விஜய் மாநாட்டில் நம்ம எல்லாம் சந்திப்போம். Okay, bye.